ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் வந்து rohit sharmaவை எல்லாருமே வந்து கிண்டல் பண்ணாலுமே கூட ஹிட்மேன் பார்த்தீங்க அப்படின்னா அவர் அவுட் ஆகிற வரைக்குமே எதிரணிக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் வந்து குஜராத்துக்கும் மும்பைக்கும் இடையான போட்டி, இந்த மேட்ச்சில் வந்து எந்த டீம் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து பிளே ஆஃப் போவதற்கான வாய்ப்பை அதிகப்படுத்திப்பாங்க. தோக்குற டீம் வந்து கொஞ்சம் ட்ரபுள், கொஞ்சம் பிரச்சனை தான். அந்த மாதிரி சூழலில் எப்போதுமே வந்து ஒரு வித்தியாசமான கோச்சாக இருக்கக்கூடியவர் தான் வந்து NEHRA. hardik pandya கேப்டனாக இருந்தப்ப மனுஷனை ஃபீல்டிங்கே நிற்க விட மாட்டார். பாண்டியா வந்து 4 லைன் பக்கத்தில் நிற்க வச்சுக்கிட்டு போய் ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருப்பார். அதை பாண்டியாவும் லைக் பண்ணார், அவரும் வந்து கம்பெனி கொடுத்தாரு. இப்போ பாண்டியா போன பிறகு கில்லு வந்த பிறகுமே NEHRA அவருடைய கேரக்டரை மாற்றிக்கல. கில்லு வந்து நிற்கிறப்பெல்லாம் மேட்சே டென்ஷனில் போயிட்டுருக்கும். அதில் கேப்டன் பல விஷயங்களை யோசிச்சுட்டு இருப்பார். ஆனால் NEHRA போய் ஐடியா கொடுக்குறேங்கிற பேரில் தொடர்ந்து நின்றுக்கிட்டே இருப்பார். பட் அது ஒர்க் அவுட் ஆகுது. NEHRA வந்து ஒரு பெஸ்ட்டு கோச்சாக தான் வந்து இருந்திருக்காரு. ஏன்னா hardik pandya கூட சேர்ந்து ஒரு முறை கப் வாங்கி கொடுத்துட்டாரு. இப்போ கில்லு கூட லாஸ்ட் சீசன் சரியாக போகலை அப்படின்னாலுமே கூட இந்த சீசன் வந்து நல்லா போயிட்டுருக்கு. குஜராத் வந்து நல்லா ஆடிட்டுருக்காங்க. நல்ல players, orange cap, purple cap லிஸ்ட்லலாம் வந்து குஜராத் பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த டாப்பில் வந்து இருந்துகிட்ருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் ROHIT வந்து அவுட் ஆன உடனே அப்படியே கலங்கி போயிருப்பார் NEHRA. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மனோஜ் திவாரி வந்து rohit sharma பற்றி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பார். அதை நம்ம வந்து பார்த்துடலாம். மனோஜ் திவாரி ஒரு டைம் பார்த்தீங்கன்னா கேகேஆர் அணியில் வந்து ஆடினார். ஐபிஎல்ல சில டீம்ஸ்க்காக இவர் வந்து ஆடிருக்காரு. அதுக்கப்புறம் எந்த வீரருமே வந்து எந்த அணியுமே இவர் வந்து ஏலத்தில் வந்து எடுக்கலை. கடைசியில் இவர் நல்ல ஃபார்மில் இருந்து மிடில் ஆர்டரில் நல்லா ஆடக்கூடிய ஒரு பிளேயர் தான். இருந்தாலும் வந்து இவருக்கு வாய்ப்பே கொடுக்கல. இந்த மாதிரி சில பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. நம்ம இந்திய வீரர்கள் நிறைய பேர் வந்து ஏலத்தில் வாய்ப்பே கொடுக்காம வீணடிச்சிருக்காங்க ஐபிஎல் அணிகள். இப்போ இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஐபிஎல்லே சிறந்த டீம்னா 2012வது வருஷம் நான் கேகேஆரில் ஆடினேன். அப்போ தான் முதன் முறையாக கேகேஆர் வந்து கப் அடித்தாங்க. அந்த டீமை தான் நான் பார்த்த வரைக்கும், நான் ஆடின வரைக்கும் பெஸ்ட்டான டீம் ஐபிஎல் அப்படின்னா நான் அந்த டீமை தான் சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு. அதேமாதிரி பெஸ்ட்டான கேப்டன்னா ROHIT வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா mumbai indians அணியை பொறுத்த வரைக்கும் சச்சின், பாண்டிங் இவங்கெல்லாம் வந்து கேப்டனாக இருந்து பண்ணாத விஷயத்த ROHIT வந்த பிறகு தான் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் dhoniயை விட சிறந்த கேப்டன்னா rohit sharma தான் ஐபிஎல் அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு இவர் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ மும்பைக்கும் இந்த குஜராத்துக்கும் இடையான போட்டியில் மும்பையோட அந்த டாப் அந்த ரெண்டு பேட்ஸ்மேன்கள் ஓப்பனிங் வந்து மும்பைக்கு பெரிய ஒரு ப்ளஸ்ஸு. ஆனால் ரெண்டு வீரர்களுமே ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆயிருப்பாங்க. ரிக்கல்டன் 2 பந்தில் 2 ரன்னு, rohit sharma 8 பந்தில் 7 ரன்னு, ஒரே ஒரு 4 மட்டும் அடிச்சிருப்பார். கண்டினியூஸாக ஒரு 3 கேமில் பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து ஹாஃப் செஞ்சுரி போட்டார். இப்போ இந்த மாதிரி ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆனோன்னே ROHIT வந்து அவருடைய பழைய ஃபார்முக்கு வந்துட்டார். நடுவில் என்னமோ அவருக்கு வந்து ஆயிடுச்சு, ஏதோ ஆடினார். பட் இப்போ தான் அவருடைய யூஸ்வலான ஆட்டத்தை வந்து ஆடிட்டு இருக்கார் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கமெண்ட்ரி கொடுக்குறவங்களுமே கூட வந்து ROHITஐ வந்து விமர்சனம் பண்ணி தான் வந்து பேசியிருப்பாங்க. பட் வந்து சொல்கிறவங்க சொன்னாலுமே கூட NEHRA அந்த ஒரு கண்ணில் ஒரு பயம் ரிலீஃப் ஆகிருக்கும். ROHIT வந்து அவுட் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா மனுஷன் அப்படியே ஆனந்த கண்ணீர் விட்டுருப்பார், பயங்கரமாக செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருப்பார். ஏன்னா ROHIT நின்னார் அப்படின்னா மொத்த மேட்சுமே வந்து மாறி போயிடும். இப்போ குஜராத்தில் கில்லு, சுதர்ஷன் ரெண்டு பேரும் ஆடுறத ROHIT தனியால் ஆடிட்டு போயிடுவார். அப்போ வந்து அந்த பயம் NEHRAக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கும். ROHIT out ஆனோடனே பயங்கர அக்ரெசிவாக செலிப்ரேட் பண்ணார். அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் ஒரு செகண்ட் வந்து ஆனந்த கண்ணீர் விட்டுட்டு கண்ணை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து செலிப்ரேட் வந்து பண்ணியிருப்பார். ஸோ அவ்வளோ பயம் ROHIT மேலே. நன்றி.